அல்லாஹ் சொல்லும் போது குவாலிஃபிகேஷன்ஸ சொல்றானே, மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், அல்லாஹ்வை ஈமான் கொண்டவனாகவும் அதே போல மறுமையில அல்லாஹ்வை என்ன செய்யணும், அல்லாஹ் எங்களை நாளைக்கு மறுமையில எழுப்பாட்டுவானேன்ற பயத்தோடையும் வாழணும்ன்றதை அல்லாஹ் சொல்றானே. ஏன் காரணம் என்ன? காரணம் என்ன? அல்லாஹ்வை ஈமான் கொண்டவனாக இருந்தா தான் அவனுக்கு இஸ்லாம்ன்றா என்னன்னு தெரியும். அல்லாண்டா யாருன்னு தெரியணுமே முதலாவது. அல்லாண்டா யாருன்னு தெரியாது, மார்க்க சட்டம் கொஞ்சமாச்சும் தெரியாது. இப்படிப்பட்டவர் நிர்வாகத்துக்கு வந்தால் ஊர்ல என்ன செய்யப்பட்டுரும்? 10-15 பிரிவு தான் உண்டாகுமே ஒழிய என்ன செய்யாது. பள்ளியில இருக்கிற இமாமும் ஓட வேண்டி வரும் கடைசியா. என்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கடைசி காலத்துல மடையர்கள் தலை தூக்குவாங்க. இமாமுக்கு பாடம் எடுக்கிறது யாரு? பள்ளி நிர்வாகி. பள்ளி நிர்வாகி இமாமுக்கு பாடம் எடுக்கிறார். அனுபவத்துல நடந்ததை பேசுறேன். கண்ணியமான சீதவிகளே, மார்க்க சட்டத்தை கேட்டு தெரிஞ்சு கொள்ள வேண்டிய நிர்வாகி மார்க்க சட்டம் பேசுறாருன்னு சொன்னா எந்த அளவுக்கு மார்க்க அறிவு மிஞ்சி போய்த்தன்றதை பாத்துக்கோங்க. மன்னாமன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், மறுமையில அல்லாஹ் என்னிடத்துல கேள்வி கேட்பானே என்ற உறுதி அவன் உள்ளத்துல வரணும். இல்லாம நிர்வாகத்து பொறுப்பை எடுத்து செய்ய முடியாது. ஏ துஷ்பிரயோகத்தின் மூலமாக அல்லாஹ் நாளைக்கு கேள்வி கேட்பான், நாம் பதில் சொல்லணும்ன்றதை அவன் படிச்சிக்கணும். உலமாக்களை கண்ணியப்படுத்தக்கூடியவனாக இருக்கணும். காரணம் என்ன? அல்லாஹ்வை கண்ணியப்படுத்துறதுல உள்ளதுதான் உலமாக்களை கண்ணியப்படுத்துறது. அவர் எப்படிப்பட்டவரா இருந்தாலும் சரி, சாரம் சேட்டா உடுக்கிறாரு, கல்சன் சேட்டா உடுக்கிறாரு, தலையில தொப்பி இல்ல, ஆலிமன்னு தெரியுமா, கண்ணியப்படுத்து. இதைத்தான் அல்லாஹ் சொல்றான்.